என்னங்க திருச்சியில இந்த ரியல் எஸ்டேட்லாம் விற்பாங்க இல்லையா, அவங்க சொல்லுவாங்க ஏர்போர்ட் மிக அருகில், இங்க வந்து தண்ணி இத்தனை அடியில கிடைக்கும், இத்தனை இதுல பஸ் ஸ்டாண்ட் இருக்கு, இத்தனை கிலோமீட்டர்ல வந்து ஸ்கூல் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி விஜய் அவர்கள் வந்து திருச்சியில தான் பெரியார் வாழ்ந்தாரு, திருச்சியில தான் மாநாடு போட்டாங்க, அது இதுன்னு திருச்சிக்கு ரியல் எஸ்டேட் வேலை பண்ணிட்டு இருக்காரு.
அதை விட வேற என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் யுத்தத்துக்கு கிளம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ஓ, அப்ப நீங்க தேர்தலுக்கு தயாராகல, யுத்தத்துக்கு தயாராகல, எதுக்கு திருச்சிக்கு வந்தீங்க?
தேர்தலுக்கு கிளம்பல.
அப்படியே அப்படியே காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர், லடாக் அப்படின்னு போக வேண்டியது தானே.
என்னன்னா அதே ஒரு யுத்த களமா தான் இருக்கு. நீங்க சொன்னீங்க, அந்த ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பும்போது வந்து அவருடைய ரசிகர் பட்டாளம் வந்து செய்த வேலைகள்லாம் இருக்குல்ல.
ஐயோ, நீங்க வேற அந்த வீடியோவை நான் பார்த்தேன்.
ம்.
ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் காட்டும் போது என்னன்னா, அந்த ரோட்ல கிடந்து சதறி கிடக்கிற செப்பல்ஸ் அதெல்லாம் இருக்கு. நான் கூட ஏதோ அடிதடி ஆயிடுச்சு போல இருக்கு விஜய் வர்றதுக்கு முன்னாடி ஏதோ அடித கலவரம் அப்படின்னு.
ஏதோ கலவரம் ஆயிருச்சு.
இல்லை இல்லை, அது கலவரம்லாம் இல்லை, விஜய் வந்து போனதுக்கப்புறம் இந்த ஏரியா எவ்வளோ சிறப்பாக இருக்கு அப்படின்னு போட்டிருந்தாங்க. அதுல ஹைலைட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பஸ்ஸு தான். இந்த பஸ்ஸை பார்த்த உடனே எனக்கு என்ன காமெடி ஞாபகம் வந்ததுன்னா, வடிவேல் காமெடியில சொல்லுவாங்கல்ல, ஆனா ஓனான்னு போராட்டம்னு மஞ்சள் கலர் கொடியை தூக்கிட்டு கிளம்பிடுறாங்க அப்படின்னு. அதான் மஞ்சள் கலர்லயும் ஆரஞ்சு கலர்லயும் கலந்து இது அந்த கலர்ல எதை அதை பார்த்த உடனே நிறைய விஷயம் தெரியாதவங்க திருச்சியில சொல்லியிருந்தாங்க, பாரு இன்னைக்கு விஜய் வந்து வராராம், ஆனா அந்த சமயத்துல பாஜக சும்மா இல்லாம இந்த மாதிரி ரத யாத்திரை பண்ணிட்டு இருக்காங்க, நீங்க வேறயா, அவங்க கட்சியோட வண்டி தான் இது, ரத யாத்திரை பாஜகவோட ரத யாத்திரை இல்ல இது, அவங்க கட்சி வண்டி தான், அப்படி கலர் அந்த மாதிரி வந்திருக்கு.
ஆமா. இல்ல, நல்ல வேளை அவர் வந்தாரு, இல்லைன்னா வந்து பாஜகவினுடைய மீட்டிங் தானோ அப்படின்னு நினைச்சிருப்பாங்க.
அப்படி இல்லைங்க, அந்த அந்த அதோடைய ஒரு கிளைக்கழகம் தானே, அந்த மாதிரி ஏதோ தாக்கம் இருக்கத்தானே செய்யும். இப்போ அந்த பஸ்ஸை பத்தி என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பஸ்ல வந்து போட்டோ இருந்து பார்த்தீங்கன்னா அதுதான். இப்போ ஒரு குறிப்பா பிரச்சாரத்துக்கு போறாங்கன்னா அந்த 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 வேன்ல அவங்களுடைய கொள்கை தலைவர்கள் இல்லை இதுக்கு முன்னாடி இருந்த முன்னாள் தலைவர்களுடைய வேன் இருக்கும். இப்போ டிஎம்கேவுடைய பிரச்சார வேன்கள்லாம் பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய படம் இருக்கும், பெரியார் அவர்கள், அண்ணா அவர்களுடைய இருக்கும்.
படங்கள் இருக்கும். ஆமா,
ஏன்னா திமுக வந்து ஆரம்பிச்சது பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான், அவங்களுடைய கொள்கை தலைவர் பெரியார். அதுக்கப்புறம் பிற்பாடு அந்த கட்சியை வழி நடத்தது அண்ணா அவர்களுக்கு அப்புறம் கலைஞர் அவர்கள்.
கலைஞர் அவர்கள். ம்.
அதனால அவங்க போட்டோ போட்டிருக்காங்க. எடப்பாடி அவர்கள் பச்சை பச்சையா பஸ் வாங்கியிருக்காரு, வேற ஒன்றும் இல்லை, பச்சை கலர்ல ஒரு பஸ்ஸை வாங்கியிருக்காரு பையன் பேர்ல. இப்போ அவங்களும் வந்து படம் போட்ட மாதிரி எனக்கு தெரியல, ஆனா போட்டாலும் எம்ஜிஆர் அவர்கள், ஜெயலலிதா அவர்கள் படம் போட்டிருப்பாங்க. இப்போ நீங்க வந்து இப்போ அந்த பஸ்ஸில் வந்து எம்ஜிஆர் அவர்கள் போட்டோவையும் அண்ணா அவர்களோட போட்டோவையும் போட்டிருக்காங்க, நடுவில் இவர் போட்டோ போட்டிருக்காரு. இப்போ நான் உங்களை ஒரு கேள்வி கேட்குறேன், இந்த தவெகவுடைய கொள்கை தலைவர்கள் 5 பேர் இவர் சொன்னார்ல, சிலலாம் வச்சு மாநாடெல்லாம் போட்டார்ல, மாநாட்டில் கூட பெருசா ஃப்ரண்ட்ல யார் யார் 5 பேர் சொல்லுங்க?
ஆமா. ம். ஆமா ஆமா. பெரியார், காமராஜர், அஞ்சலை அம்மாள், வேலு நாச்சியார், அம்பேத்கர்.
பெரியார், காமராஜர், அம்பேத்கர், வேலுநாச்சியார், 5 பேர்.
ம்.
இந்த 5 பேரோட படம் எங்க? இப்போ அவங்கள நீங்க இதுல போடாம அண்ணா அவர்களுடைய படத்தையும் இந்த எம்ஜிஆர் அவர்களுடைய படத்தையும் போடுறீங்கன்னா அப்ப நீங்க என்ன பண்ண விரும்புறீங்க? வரலாறு திரும்புது, நான் தான் இன்னொரு எம்ஜிஆர். இதே தான் விஜயகாந்த் அவர்கள் வரும்போது நான் தான் கருப்பு எம்ஜிஆர் பாருங்க அப்படின்ற மாதிரி கொண்டு வந்தாங்க. சரி, இப்போ எம்ஜிஆர் அவர்களுக்குன்னு அவர் ஆரம்பிச்ச கட்சி இருக்கு. இப்போ நீங்க இந்த அண்ணா அவர்களுடைய படத்தை போட்டது கூட நான் ஒத்துக்கிறேன். நீங்க வந்து திராவிட சித்தாந்தத்தை ஏத்துக்கிறீங்க, திராவிட கொள்கையை ஏத்துக்கிறீங்க, அதனால நான் எம்ஜிஆர் இது அண்ணா அவர்களுடைய படம் போட்டேன் அப்படின்னு நீங்க சொன்னது கூட ஏத்துக்கிறேன். எம்ஜிஆர் அவர்களுக்கும் உங்களுக்கு என்ன சந்தா? அப்போ உங்களோட கொள்கை தலைவர் அவரு, அதை நீங்க ஏத்துக்கிறீங்களா?
இல்ல, இப்ப வந்து அதிமுக செதஞ்சிருக்கு, அது வந்து பிளவுபட்டிருக்கு. அப்ப இதுதான் நல்ல நேரம்.
அப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா கரெக்ட்.
எம்ஜிஆரினுடைய வாரிசு நான் தான்ப்பா.
இப்போ எனக்கு நீங்க சொன்ன பிறகு எனக்கு இன்னொரு பாயிண்ட் என்ன தோணுதுன்னா, அப்போ பாஜக வேணும்னே அதிமுகவை இல்லாம அழிச்சிட்டு அதிமுகவுடைய ஓட்டை விஜய் அவர்களுக்கு திருப்பி விடுறதுக்கான மடைமாத்திர வேலையை தான் பண்றாங்களா? அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்கிற வரைக்கும் எம்ஜிஆர் அவங்க தான் கிளைம் பண்ணுவாங்க.
ம்
இப்போ எம்ஜிஆர் இவர் கிளைம் பண்ணோம்னா அதிமுக அழியணும். அப்போ அதிமுக அழியறதுக்காக தான் பாஜக அவங்க கூட கூட்டணி வச்சு அந்த கட்சியை ஒன்னெல்லாம் பண்ணிட்டு, பாருங்க உங்களுக்கு அண்ணன் இருக்கார், அண்ணனுக்கு ஓட்டு போடுங்க, அவர் தான் அடுத்த எம்ஜிஆர் அப்படின்றத காட்டுறதுக்காக நீங்க வச்சிருக்கீங்களா?
இருக்கலாம், அதுக்கான வாய்ப்பும் இருக்கு, இல்லைன்னு மறுக்கிறதுக்கு இல்லை. என்னன்னா அவர் வந்து இந்த இடத்துல வந்து முழுக்க முழுக்க இது பண்றது வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, அதிமுகவினுடைய தொண்டர்கள், இவங்களை வழிபடுத்தி தான் அவர் வந்து பேசிட்டு இருக்கிறார்.
அதுக்கு நீங்க அதிமுக போய் சேரணும் தானே. அதுக்கு எதுக்கு தவெகன்னு தனியா ஒரு கட்சி ஆரம்பிச்சீங்க? நீங்க அதிமுக போய் சேர்ந்துட்டு நீங்களே நான் வந்து எடப்பாடி அவர்கள் முதல்வர், நான் துணை முதல்வர், அப்புறம் அதுக்கு எதுக்கு நான் வந்து ஊழலை எதிர்க்கிறேன் அப்படின்னு ஒரு பேச்சு. அதிமுக தான் A1 குற்றவாளி ஜெயலலிதா அம்மையார் தான் எங்க ஊழல் வழக்குல மாட்டினாங்க. இதுவரையும் நீங்க அவங்கள எதிர்த்து பேசுற மாதிரி இல்லை. சரி, நான் திராவிட சித்தாந்தத்தை ஏத்துக்கிட்டேன், அதனால அண்ணாவையும் எம்ஜிஆரை வச்சிருக்கீங்கன்னா அப்ப கலைஞரை விட திராவிட சித்தாந்தத்துல யாரு இதுவா இருக்காங்க? பெரியார், அண்ணா, எம்ஜிஆர் வரையும் நீங்க வந்தவங்க. கலைஞரை மட்டும் ஏன் நீங்க இது பண்றீங்க? அவர் உங்களுக்கு திராவிட சிந்தனையாளரா தெரியலையா?
திராவிட சிந்தனை தான். ஆனா அந்த ஐக்கானை வந்து திமுக ஸ்ட்ராங்கா பிடிச்சிருக்கே. இப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப திமுகவுக்கும் தவெகவுக்கு தான் போட்டி 2026 தேர்தல்.
அதாவது
அப்போ வந்து ஒரு ஆளை, போட்டியாளரை காலி பண்ண வேண்டிய தேவை இருக்கே. இப்ப காலி பண்ண வேண்டிய ஆள் யாருன்னு சொன்னா அதிமுக.
அதாவது அதாவது நீங்க சொல்ற மாதிரி அவர் வந்து உண்மையிலே போட்டி திமுகவுக்கும் தாவேக்காவுக்குலாம் கிடையாது. அப்படி ஒரு நரேஷனை அவங்க செட் பண்றாங்க. இதே மாதிரி தான் 2014 வடநாட்டில் மோடி அவர்கள் வந்து பிராண்ட் பண்ணாங்க. மோடி அலை வீசுது, மோடி அலை வீசுது, எங்க பார்த்தாலும் மோடி அலை வீசுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஆனால் இப்போ என்ன ஆகுது? எங்கேயுமே மோடி அலையும் இல்லை, ஒரு சின்ன இது கூட வீச, காற்று கூட வீசல. ஸோ அந்த மாதிரி பிராண்ட் பண்ற வேலை நீங்க நிறைய இடத்துல நீங்க விஜயோடைய பேச்சையும் அங்க பாஜகவோட ஸ்டைலையும் வந்து நீங்க வந்து பொருத்தி பார்க்கலாம். இப்போ அங்க எப்படி மோடி அலை வீசுதுன்னாங்களோ அந்த மாதிரி விஜய் அவர்கள் அலை வீசுது அப்படின்னு நீங்க கொண்டு வராங்க. இப்போ இது ரெண்டாவது என்ன ஸ்ட்ராட்டஜினா, இப்போ சண்டை வந்து திமுகக்கும் தாவேக்காக்கும்.
தாவைக்காக்கும்.
ஏன்னா திமுக முதல் இடத்த பிடிச்சிருச்சு. இப்போ அவங்க ஆளுங்கட்சி கூட்டணியில ஸ்ட்ராங்கா இருக்காங்க.
ம்.
வரப்போற 2026 தேர்தலில் அவங்களுடைய வெற்றின்றது 90% மேல வந்து உறுதியாயிடுச்சு.
உறுதி. ம்.
இப்போ அடுத்த ரெண்டாவது இடத்தை யார் பிடிக்க போறா, அந்த எதிர்கட்சி தலைவராக வரப்போறது யார் அப்படின்ற போட்டா போட்டி தான் பாஜக அதிமுக கூட்டணி, தவெக, நாம் தமிழர், இன்னும் இருக்கிற சொச்சமச்ச கட்சி எல்லாமே.
இவங்க எல்லாம்
ஸோ இந்த இடத்த பிடிக்கணும்னா அவங்க வந்து அந்த ரெண்டாவது இடத்த பிடிக்கிறதுக்கான போட்டா போட்டி இவங்ககிட்ட போயிட்டு இருக்கு. எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு அதிமுக பாஜக கூட கூட்டணி வச்சோடனே அவங்களுக்கு வெற்றி இல்லை அப்படின்னு. ஸோ இதை வந்து தான் அவர் அப்படி பிராண்ட் பண்றாரு, நான் தான் நான் தான் நான் தான் அப்படின்றது. ஆனால் பாஜக சாதாரண கட்சி கிடையாது, கடைசி நேரத்தில் என்ன வேணாலும் பண்ணுவாங்க அப்படின்றது இன்னொரு இது. என்னோட கேள்வி என்னன்னா, அதிமுக மாதிரி ஒரு எதிர்கட்சி, அதாவது திமுகக்கும் பாஜகவுக்கும் தான் சண்டை அப்படின்ற பிராண்டை உண்டு பண்றதுக்கு தான் அவங்க வந்து அதிமுக கூடயே வந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட அதிமுக கட்சியை அவங்க ஒன்றும் இல்லாம பண்ணும்போது தவெக எதுக்கு அவங்க வளர விடுறாங்க அப்படின்ற கேள்வி வரும்போது தான் பின்னாடி இருந்து வேலை செய்யறது யாரு?
இல்ல, நிச்சயமா இதுக்கு பின்னால மிகப்பெரிய வேலைகள், திட்டமிடுதல்கள் எல்லாமே இருக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்கும்போதே தெரியும், விஜயினுடைய அந்த காட்சிகளை எல்லாம் போடும்போது அவருடைய இவர் தான் அடுத்த மீட்பர், தமிழகத்தை காக்க போறவர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பிம்பத்தை.
முதல்ல அவரை தான் வந்து மீட்கணும். யார்கிட்ட இருந்து? அதாவது அவரு வந்து தமிழ்நாட்டை மீட்கிறாரோ இல்லையோ, அவர் தான் வந்து அவங்க ரசிகர்கள்ட்ட இருந்து மீட்கணும். காலையில பார்க்கணும், 9:30 மணிக்கு இவர் வரனார், ஏர்போர்ட்டுக்கே 9:45 தான் வந்தார். அதுக்குள்ள இந்த ரசிகர்கள் பண்ற மன இது இருக்கு பாருங்க, அக்கப்போரு. அங்க இருந்து இங்க ஓடுறதும், இங்க இருந்து அங்க ஓடுறதும், அந்த ஆட்டு மந்தைகள் ஓடும் பாத்தீங்களா, இந்த பக்கம் விரட்டினா இப்படி ஓடும், அந்த பக்கம் விரட்டினா அந்த பக்கம் ஓடும், அந்த மாதிரி ஓடுறது, கிரில் கேட்டை உடைக்கிறது, மரத்து மேல ஏறுறது. அதாவது இந்த சுனாமி எச்சரிக்கை கொடுக்குற மாதிரி திருச்சியில இருக்க பல பேருக்கு எச்சரிக்கை கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி வர்றாங்க, அவங்க மேலே ஏறுறதே அவங்களுடைய முழு நேர வேலையை வச்சுட்டு இருக்காங்க. எந்த மரத்துல ஏறுவாங்க, எந்த கம்பத்துல ஏறுவாங்கன்னு யாருக்கும் தெரியாது. அதனால எல்லாருமே கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க அப்படின்னு. இத்தனை கண்டிஷன் போடுது டிஎம்கே, இத்தனை இது பண்ணுது, தடுக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் அலப்பறை பண்ணா இத்தனை கண்டிஷன் போடதான் செய்வாங்க. இது மட்டும் இல்லாம இப்போ ஒரே ஒரு விஷயம்தான், அவர் வந்து வழக்கமாக 3 இது பேசுவார். ஒன்று பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இன்னொன்று நீட்டு ரத்து பண்ணணும், ஏன் ரத்து பண்ணலன்னு திமுகவை திட்டுவார், இன்னொன்று கச்சத்தீவை மீட்டு கொடுங்கன்னு. இந்த வாட்டி அதிகப்படியாக ஏதோ பேசியிருக்காருமே, என்ன பேசியிருக்காரு?
ஆமா, அதிகப்படியா பேசியிருக்காரு. என்னன்னா வேலை வாய்ப்பு இல்லை தமிழ்நாட்டுல அப்படிங்கிறத பேசியிருக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்,
அது மாதிரி வந்து மக்கள் நல பணியாளர்களுடைய வேலைகளை வந்து நிரந்தரமாக்கலை அப்படிங்கிறத பேசியிருக்கிறாரு. மிக மிக முக்கியமாக வந்து கிட்னி திருட்டை பத்தி பேசியிருக்கிறார். அவரே ஏற்கனவே சொன்னார், வந்து சுனாமி, அலை, காற்று இதெல்லாம் தடுக்க முடியாது, அந்த மாதிரி தான் நான் வருவேன் அப்படின்னாரு. வந்து கரெக்டா பஞ்சு அடிச்சுட்டு போயிருக்கிறாரு.
சுனாமி, பேரலை, புயல் அதெல்லாம் வந்தால் என்ன ஆகுனா மக்களுடைய வாழ்வாதாரம் கெட்டு போகும், நல்லபடியாக வச்சிருக்காது. அப்போ நீங்கள் வந்தால் மக்களுடைய வாழ்வாதாரம் எந்த மாதிரி மோசமாக போகும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. ரெண்டாவது, தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்பு இல்லைன்னு தற்குடித்தனமாக பேச, ரெண்டாவது, தமிழ்நாட்டில் வேலை வாய்ப்புன்றதுல சும்மா அடிச்சு விடுற கதை. எங்க வேலை வாய்ப்பு இல்லை? இங்க வேலை வாய்ப்பு இல்லாம தான் வடநாட்டுல இருந்து இங்க வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா, தமிழ்நாட்டோடைய தனிநபர் வருமானம் என்ன அப்படின்ற டேட்டாவை போய் எடுத்து பாருங்க. இங்க வேலை வாய்ப்பு எவ்வளவு தூரம் அதிகமா இருக்கு அப்படின்றத போய் எடுத்து பாருங்க. ஃபர்ஸ்ட் படிங்க. நான் மறுபடியும் மறுபடியும் தாவேக்கால இருக்கவங்களுக்கு வைக்கிற ஒரே ரெக்வஸ்ட் என்னன்னா, அரசியல் படிங்க. என்ன நடந்துட்டு இருக்கு தமிழ்நாட்டில், என்ன நடந்துருக்குன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. இங்க எல்லாம் அவங்க சொல்ற கருத்துக்கு எல்லாமே ஆப்போசிட்டா இங்க நடந்துட்டு இருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு, ஆனா இந்தியாவிலேயே அதிகப்படியா பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்க மாநிலம் தமிழ்நாடுன்னுவாங்க.
பாதுகாப்பா இருக்கிற தமிழ்நாடு தான்.
இங்க வேலை வாய்ப்பு இல்லைன்னுவாங்க. ஆனா பீகார், வெஸ்ட் பெங்காலு இந்த மாதிரி மாநிலத்துல இருந்து இங்க வராங்க வேலைக்கு. இங்கதான் தனிநபரோட வருமானம் இந்தியாவையே கம்பேர் பண்ணும்போது தனிநபரோட வருமானம் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு.
அதிகமா இருக்கு.
எஜுகேஷன்ல நாங்க தான் ஃபர்ஸ்ட், தமிழ்நாடு தான் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. மருத்துவத்துல இருந்து மற்ற எல்லா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ்லயும் தமிழ்நாடு முதலிடத்துல. இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல, ஏதாவது ஒண்ணு சொல்லிதான் ஆகணும்.
அரசியல் கட்சி அடுத்த எலெக்ஷன் போட்டியிடணும்.
ஆமா,
அப்ப என்ன பேசுவாங்க? பேசிதான் ஆகணும். ஆனா என்ன விஷயம்னு சொன்னா, இவங்க இன்னுமே இவருடைய தொண்டர்கள் ரசிகர்களாக தான் இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான இதை தான் நம்ம களத்துல வந்து பார்த்துட்டு இருக்கோம். துண்டை தூக்கி எறிகிறது, விஜய் அண்ணான்னு சத்தம் போடுறது. அப்போ இதுதான் காலம் ஃபுல்லா தொடருமா அப்படிங்கிறது தான் இருக்கு.
இல்ல அதெல்லாம் காலம் பூரா தொடராது.
என்னன்னா
அது அவருக்கு விஜய்க்கே தெரிஞ்சிருக்கு. அவருக்கு அது இப்ப இன்னைக்கு வந்தார்ல, இதே மாதிரி தொடர்ந்து ஒரு 10 நாள் வந்தாருன்னா இந்த கிரேஸ் இருக்காது. அது விஜய் அவர்களுக்கே நல்லா தெரிஞ்சதுனால தான் லீவ் விடும்போது, அதாவது இந்த ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவ் விடுவாங்க. சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை நைட் ஆரம்பிப்பாங்க. சனிக்கிழமை ஃபுல்லாக ஆ ஊன்னு கத்துவாங்க. சண்டே ஃபுல்லாக ரெஸ்ட் எடுப்பாங்க. அடுத்த நாள் ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் கிளம்பி போயிடுவாங்க.
இது மக்களுக்காக வேலை செய்கிறார் அவரு.
எத்தனை மக்கள் அங்கே வந்தாங்க?
அதாவது சனிக்கிழமை வந்தாச்சுன்னு சொன்னா யாருக்கும் தொந்தரவு இல்லாம மக்களை சந்திச்சு இங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுடைய குறைபாடுகளை சொல்லலாம்,
இன்னைக்கு வீடியோ நீங்க பார்த்துருந்தா தெரியும். ஸோ இதுல இருந்து ஒண்ணு மட்டும் நம்மளுக்கு ரொம்ப தெளிவா என்ன தெரியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தவெக கட்சி சில பாயிண்ட்டுங்களை பிடிச்சி வச்சிருக்காங்க. ஒன்று, திமுகவை அடிச்சு பேசணும். ஏன்னா இப்போ அவங்க ஆளுங்கட்சி, அவங்கள அடிச்சு பேசினா நம்ம ஒரு மிகப்பெரிய கட்சியா மக்களுக்கு தெரியும், திமுக வெர்சஸ் தாவேக்கான்னு மாறலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அவங்க திமுகவை அடிச்சிட்டு இருக்காங்க.
மாறலாம்.
ரெண்டாவது, சொல்றது பூராவுமே வடிகட்டின போய் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, அது இதுன்னு பேசுறது எல்லாமே வடிகட்ட போய் நீங்கள் ஒன்றிய அரசு கொடுக்குற டேட்டாவே பாருங்க, எந்த மாநிலம் வந்து முதல்ல இருக்கு அப்படின்றது தெரியும். மூணாவது, விஜய் அவர்களே வந்து அவங்களுடைய தொண்டர்களை, சாரி ரசிகர்களை கட்டுப்படுத்த முடியல அப்படின்றது ஒரு இன்னும் மிகப்பெரிய ஒரு உண்மை. இல்லைன்னா வந்து இத்தனை பேர் இப்போ வயசான காலத்தில் எடப்பாடி அவர்கள் போயிட்டு இருக்காரு. இந்த வயசுல என்னதான் காசு கொடுத்து கூட்டிட்டு வந்தாலும் மக்கள் ஒழுக்கமா இல்லையா? உங்களுடைய ரசிகர்கள் விஜய் அவர்களை பார்க்கணும். ஏன்னா மைக்கு வேலை செய்யல, அவர் என்ன பேசுறாருன்னே தெரியல. இருந்தாலும் ஆ ஊ ஆ ஊன்னு கத்துறாரு.
இல்லை, அது வந்து ஒரு மாற்றத்துக்கான வெளிப்பாடு. எப்படியாவது தமிழ்நாட்டை மாற்றணும் அப்படிக்கான வெளிப்பாடுன்னு கூட நீங்க பார்க்கலாம்.
தன் தலைவர் என்ன பேசுறாருன்னே தெரியாமலே மாற்றத்துக்கு கொண்டு வந்துருவீங்களா? அப்ப உங்க தலைவர் என்ன பேசினாரு இன்னைக்கு?
ஆமா,
முதல்ல உங்க தலைவர் என்ன பேசுறாருன்ற கவனிங்க. தலைவருக்கு முதல்ல மரியாதை கொடுங்க. தலைவர் தளபதி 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 என்ன பேசுறாரு கேளுங்க. தளபதிக்கு மரியாதை கொடுங்க. தளபதியவே அங்க மதிக்கிறது இல்லை. பார்க்கணும், அந்த துண்டை தூக்கி போடணும், கொண்டு வந்த பரிசை கொடுக்கணும், அவ்வளவுதான்.
பார்த்துட்டா போயிடலாம்.
அப்படிதான் இருக்கு.
அவர் முகத்தை தரிசனம் பண்ணா போயிடலாம்.
நீங்க போன மாநாட்டிலே நீங்க பார்த்தாலே தெரியும், வந்தோமா பார்த்தோமா போட்டோ எடுத்தோமா செல்ஃபி எடுத்தோமா வீடியோ எடுத்தோமா ஸ்டேட்டஸ் போட்டோமான்னு கிளம்பி போயிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்குடைய பயணம்ன்றது இன்னும் நெடுந்தூரம் இருக்கு. அவங்க வந்திருக்கிறது ஓகே, ஆனா உடனே நான் முதல்வர் பதவியில போய் உட்காருவேன் அப்படின்றது ஒரு சாத்தியம் குறைவு தான். ஆனால் நீங்க தொடர்ந்து பயணிச்சு அடுத்த தேர்தலுக்குள்ளேயாவது, அதாவது 2026 இல்லாமல் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்குள்ளேயாவது இந்த கட்சியை vijay அவர்கள் நெறிப்படுத்தாமல் போனால், அரசியல் படுத்தாமல் போனால் அது அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு, மிகப்பெரிய தோல்வியை தான் அவர் சந்திக்க வேண்டியிருக்கும்.
நிச்சயம்.